ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் லைஃப், பர்சனல் லைஃப் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சென்னைக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இருந்தது எல்லாமே அந்த என்னோட ப்ரொஃபஷ்னல் லைஃப் தான் என்னோடய பர்சனல் லைஃப். ஸோ எனக்கு அப்படி ரெண்டையும் எனக்கு பிரித்து பார்க்கறதில்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சினிமா சம்மந்தப்பட்டவங்க தான். ஆம், இது இந்த ப்ரெஸ் மீட் வந்து it's a thanks giving press meet. But இதுக்கு இதில் வந்து நான் ஒரே ஒரே ஒருத்தங்களுக்கு தான் நான் thanks சொல்ல போகிறேன். கண்டிப்பாக மற்ற வேறு யாருக்கும் நான் thanks சொல்ல போகிறதில்ல. காரணம் என்னென்னா, இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க முக்கால்வாசி பேர் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்லணுன்னா, பக்ஸ் எனக்கு பதினெட்டு வருஷமாக தெரியும். ஆஹ் Shami and Mahi again eighteen years, Sethu more than ten years. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் thanks சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சொல்ல போகிறது கிடையாது. இதில் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதவங்க அப்படின்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ண பெண்கள், அதாவது டிடி மேம், சின்மயி, trisha, அவங்களெல்லாம் எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது. But they are all family now. So கண்டிப்பாக நான் உங்களுக்கும் thanks சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கெல்லாம் thanks சொல்ல போகிறேன்னா பத்திரிக்கையிலேருந்து வந்தவங்க அப்படின்னா சாரி, சொல்ல போகிறது கிடையாது. காரணம் என்னென்னா, ரெண்டு ரீசன் சொல்கிறேன். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் படம் வந்தது. அது நாங்கள் ஒரு ஷோ இங்கே தான் போட்டோம், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படம் முடிஞ்சு முடிஞ்சு ரிலீஸ் ஆக போதுங்கும் போது நீங்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னீங்க, பண்ணாதீங்க, ரொம்ப தேட்டர்ஸ் கம்மியாக இருக்குது, நாங்கள்லாம் ரசித்த படம், நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், பண்ணாதீங்க. நீங்கள் எங்களுக்கும் அந்த ஆசை இருந்தது. ஆனால் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் அது ஒரு மாதம் தள்ளி வந்தது வந்தது அதை ட்ரிம் பண்ண சொல்லி ஒரு பெரிய ஒரு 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 ப்ரெஷர் இருந்தது எங்களுக்கு, படத்தோட டியூரேஷனை குறைங்க அப்படின்னு. அப்போ இது வந்து தள்ளி வைக்கணுங்கிறது எல்லாரும் யுனானிமஸாக சொன்னீங்க. ஒரே ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் யாருன்னு எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, அவர் வந்து எங்களை மிரட்டினார். நாங்கள் பார்த்து ரசித்த படம், இதை நீங்கள் எந்த தைரியத்தில் ட்ரிம் பண்ண போகிறீங்க, அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. தனியாக கூப்பிட்டு சொன்னோம், அண்ணன் ட்ரிம் பண்ணல, ட்ரிம் பண்ணதா ஒரு நியூஸ் தானே விட்ருக்கோம், நல்லா பாருங்கள், அதே டியூரேஷன் தான் இருக்கும் அப்படின்னு. அந்த படம் வந்து ஐம்பது நாள் ஓடிச்சு. ஸோ அங்கே அந்த அந்த படத்தோட கேமராமேனான எனக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் கிடையாது, அது நண்பர்கள்னு போட்டாங்க. ஸோ உங்களுக்கும் நான் நன்றி சொல்ல போகிறது கிடையாது. இது it's a relationship. So sorry. So அப்போ நான் யாருக்கு நன்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, படத்தில் சொன்ன மாதிரி இயற்கைக்கு மட்டும்தான் நான் நன்றி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்படி ஒரு படம் உருவாகிறதுக்கு நீங்கள் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அதுதான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லுவேன். ஸோ இயற்கைக்கு நன்றி. இந்த படம் எல்லாருக்கும் தெரியும், அது ரிலீஸ் ஆகிறதுல கடைசியில் ஒரு பெரிய டென்ஷன் இருந்தது. ஸோ அந்த சமயத்தில் ரெண்டு பேர் ரொம்ப கூடவே இருந்து அந்த படம் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது ஒன்று என்னுடைய நண்பன் vijay sethupathi, என்னோட அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னு தெரியல, லலித் சார். லலித் சார் எங்கே இருக்கீங்க? இருக்கீங்களா?
இல்லையா சார்? தயவு செய்து வாங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் வாங்க சார் ப்ளீஸ். லலித் சார் வந்து நான் கண்டிப்பாக அது வந்து அவருக்கும் நான் நன்றி சொல்ல போகிறதில்ல, அவர் என் ஃப்ரெண்டு தான். செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ இதோட ப்ரொடியூசர் அவர் தான், அசுரபதம் படத்தோட ப்ரொடியூசர் அவர் தான். ஸோ கூடவே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்காரு. அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், ஏன்னா அவர் மேடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால தான் கடைசி நேரத்தில் அவரை நான் இழுத்துட்டேன். Sorry sir. மற்றபடி ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஜஸ்ட் அண்டர்லைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னா, இந்த படம் இன்னைக்கு இவ்வளோ ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு ரெண்டு பேர் முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க தான் அடையாளமாக இருந்தாங்க. நீங்கள் படத்திலே பார்த்துருப்பீங்க, முதல்ல அவங்க ரெண்டு பேர் பேர் மட்டும்தான் வரும், சேது அண்ட் trisha. அவங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா ஒரு லீட் ஆக்டர்ஸ் ரெண்டு பேர் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணலன்னா இது இப்படி வந்திருக்காது. நம்ம பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், அது எழுதும் போது நல்லா இருந்தது, அப்புறமா வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அந்த படம் அப்படியே வந்ததுக்கு அவங்க ரெண்டு பேர் ஒரு முக்கியமான காரணம். எனக்கு வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இயற்கைக்கு நன்றி.